என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக இப்போது நிறைய நம்ம அப்படி தான் நினைக்கிறோம், அப்படி தான் பேசுகிறோம். எது நடந்தாலும் சரியாக இருக்கணும், சரியாக நடக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், இல்லையா? இங்கே ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். உயிர் கொடுப்பான் தோழன், நல்ல நண்பன், நல்ல மனைவி. உயிர் வாழ்கிற வரைக்கும் ஒருவருக்கு நல்ல மனைவி நல்ல நண்பன் இருந்தால் அதை விட ஒரு யோகக்கார மனிதன் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. உண்மை தானே? அந்த வகையில் இந்த நட்பை பற்றி, நண்பர்களை பற்றி நாம் ஜாதகத்தில் எடுத்து பார்க்கணுன்னா நம்ம ஜாதகத்தில் ஏழாம் இடத்தை எடுத்து பார்க்குறோம். ஏழாம் இடம்தான் நட்பு, அன்பு, மனைவி எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டாக நேருக்கு நேரம் இருக்கக்கூடிய ஒரு இடத்த வச்சு தான் நம்ம அந்த நட்பை, அன்பை இதையெல்லாம் எடுத்து பார்க்குறோம். நீங்கள் இந்த நட்பு ஒரு இலக்கணம் என்பது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நான் இந்த அளவுக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்கள் தான். எத்தனை பேர் சொல்றாங்க? மகிழ்ச்சியா இருக்குல்ல? இதுக்கு ஒரு பெரிய விஷயத்தை நான் இதில் சொல்ல போறேன், இருந்து கண்டிப்பாக அதை கேளுங்க. இந்த நட்புங்கிற விஷயம், நல்ல மனைவி நல்ல கணவன் கிடைக்கிற விஷயம் உலகத்துல பெரிய பாக்கியவான்கள் சொல்லுவாங்க.
இதை நம்ம ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும். நிறைய ஃப்ரெண்ட்ஸுகள் சொல்லுவாங்க, என்னை நன்றாக என் நண்பர்களே ஏமாற்றி விட்டார்கள் சொல்றாங்களா? நிறைய நண்பர்கள் சொல்றாங்க, என் வாழ்க்கையில நான் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகள் தான் உதவுனாங்க, சொந்தமோ உறவோ என்னை கண்டுக்கலை, நான் வாழ்ந்த பிறகு வளர்ந்த பிறகுதான் இந்த உறவுகள் சொந்தங்கள் என்பதே எனக்கு வந்ததுன்னு சொல்லுவாங்க. இது உங்க வாழ்க்கையிலையும் வந்திருக்கும், கண்டிப்பா சொல்லலாம் நீங்க. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்லணும்னா உங்களுக்கு நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். இந்த எடுத்துக்காட்டை நீங்க தெரிஞ்சுக்கும் தெரிஞ்சுக்கவும் வேணும். உலகத்துல இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கா? இது நம்மளுடைய காலங்கள்ல மட்டும்தான் நடந்ததா? ராமாயணம் மகாபாரத காலங்களிலேயே இப்படி